ஏப்பா அந்த மனுஷனை பாவம் என்னதாப்பா பண்ண சொல்றிய? ஆக்ஷன் எடுக்கல அப்படின்னா ஆட்சி செய்ய தெரியாத முதல்வர்ன்றாங்க. ஒருவேளை இவங்க பேசுறதெல்லாம் பார்த்துட்டு அவர் ஆக்ஷன்ல இறங்கிட்டாருன்னா என்ன நடிப்புடா, இப்ப இந்த மாதிரி நடிப்புலாம் யாருக்கு வரும் அப்படின்னு அந்த பக்கமும் உருட்டுறாங்க. என்னதான் செய்வார் நீங்களே சொல்லுங்க. எது சொன்ன எது செஞ்சாலும் தப்புன்றாங்கப்பா. இப்ப ஐயா ஸ்டாலின் மதுரைக்கு போனார்ல, மதுரைக்கு போனப்ப அங்க சில மண்டை உருட்டிகள் என்ன பண்ணுச்சு, அவங்க மண்டையை உருட்டி எப்படி இதை வந்து மறைக்கலாம் அப்படின்னு நினைக்கிறப்ப ஒரு இதை போட்டு மறைச்சிட்டாயின்னு வைங்க, சேலையை போட்டு கட்டி மறப்பு. அந்த காலத்துல இந்த குளிக்கிறதுக்கெல்லாம் போறப்ப சுத்தி இந்த இந்த காதலன் படம் பார்த்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதுலதான் நக்மா குளிக்கிறதுக்காக பிரபுதேவா நாலு பக்கமும் சேலை கட்டி நடுவுல குளிக்க வைப்பாப்புல நக்மா. அந்த மாதிரி சாக்கடையை எப்படியாச்சும் மறைக்கணும், இந்த வர்றவங்களுக்கு பொன்னாடை போத்துற மாதிரி சாக்கடைக்கு பொன்னாடையை போத்திருக்காங்க, நூலாடையை போத்திருக்காங்க அப்படி எடுத்துக்கலாம். இது பயங்கரமா வைரல் ஆச்சு. அதை பார்த்த உடனே என்னாச்சு, எல்லாரும் ஒரே கேள்வியும் கேட்டாங்க, ஏப்பா இத்தனை வருஷமா இதையெல்லாம் நீங்க பார்க்காமலா இருந்தீங்க, இன்னைக்கு மட்டும் அப்படி என்ன அது உங்க கண்ணை உறுத்தி இருக்கு? ஒண்ணு அதை சரி பண்ணிருக்கணும், இல்ல அதை அப்படியே விட்டுருக்கணும். ஏன் இதை பார்க்கறதுக்கு கூட அவர், அதாவது இதை அவரால் வந்து பார்க்கவே முடியாது அப்படின்னு நினைக்கிறாங்க. அங்க பக்கத்துல வாழ்ந்துகிட்டு இருக்காங்களே, அதுக்கெல்லாம் என்னடா பதில் சொல்ல போறிய அப்படின்னு சொல்லி பல மாதிரி நிறைய கேள்வி கேட்டாங்க. இந்த விஷயம் உளவுத்துறை மூலியமாலாம் போகல, அவர் பார்த்திருப்பாரு, அவரு போன் வச்சிருக்காரு, அவரு எஃபி அக்கௌண்ட்ல வச்சிருக்காரு, அவரும் பார்த்துருப்பார்ல. பாக்குறப்ப சொல்ல முடியாது, அவரையும் கூட எவனாச்சும் ஒருத்தர் டேக் பண்ணிருக்கலாம் அந்த போட்டோவை போட்டு. அதை பார்த்தோன்னா அவருக்கு கடுப்பாயிருக்கு. நல்லா தெரிஞ்சுக்க, அவருமே இந்த மாதிரி எல்லாம் இருக்கணும்னு அவர் சத்தியமா நினைச்சு பார்க்க மாட்டார். அவருக்கும் மண்டை காயம் இதையெல்லாம் பார்க்கிறப்ப ஏன்டா என் மானத்தை வாங்குறீங்க எப்படி, ஒவ்வொரு அடியையும் நான் எவ்வளவு யோசிச்சு எடுத்து வைக்கிறேன், எந்த விதத்துலயும் நமக்கு பாதிப்பு வந்துடக்கூடாதுன்னு நான் ஒவ்வொரு நிமிஷமும் பயந்துகிட்டு இருக்கேன். நீங்க பண்ற வேலையெல்லாம் பார்த்தா என்னைய விட அதே மாதிரி இழுத்து பிடிச்சு கொண்டு என்னை எங்கேயோ தள்ள போறியன்ற மாதிரி அவரு கண்டிப்பா அவர் ஓப்பனாவே சொல்லிட்டாரு. சில பேரால எனக்கு நைட்டு தூக்கமே போச்சுன்ட்டார். அந்த சில பேர்ல இன்னைக்கு இந்த மதுரை சம்பவத்தை செஞ்சவனும் ஒருத்தன். அதை பார்த்துட்டு அவரு போயிட்டு அத இதை ஏன் மறைச்ச, இதை ஏன் இத்தனை நாளா நீ செய்யல? ஐயா ஒவ்வொரு ஊருக்குள்ள எந்த சாக்கடை ஓப்பன்ல இருக்கு, எந்த சாக்கடை அடப்புல இருக்குன்னு அவருக்காயா தெரியும். இதை பாக்குறதா அவர் வேலை. அதுக்குத்தான் தனித்தனி. என்ன பிரச்சனைன்னா, டிபார்ட்மெண்ட்ல இருக்கிறவங்க தெளிவான இன்ஃபர்மேஷனை கொண்டு போய் அவர்கிட்ட சேர்க்கறது இல்லை. எல்லாத்தையும் ஐயா உங்க ஆட்சி நீங்க காலை வச்சீங்கன்னா அந்த பக்கம் போறப்ப அது வந்து அப்படியே தங்க கட்டியா மாறி இருக்கு.
அப்படின்ற மாதிரிதான் உண்மையிலேயே அவர்கிட்ட சொல்லி வச்சிருப்பாங்க போல. இதை போயிட்டு அவர் நேர்ல பார்த்தோன்னா அவரு ஆக்ஷன் எடுக்க சொல்லிட்டாரு. இதை கிளீன் பண்ணி இதுக்கான வேலைகளை பாரு, இந்த மாதிரிலாம் செய்யாதன்னு உண்மையிலேயே அவர் மனசார சொல்லிட்டு போறாரு. மக் ஏன்னா அவருக்கு அந்த சிரமம் தெரியும். சிரமன்றதை விட இது எவ்வளவு பெரிய ஒரு மைனஸ் மார்க்கா போகுன்றது எல்லாருக்கும் தெரியும். மறந்துட்டாலும் அந்த ஏரியால இருக்கவங்க மறக்க மாட்டாங்க, நம்ம தானே மறப்போம். ஏன்னா நமக்கு அதுக்கு சம்பந்தம் இல்லை. ஆனா அந்த ஏரியால இருக்கிறவங்க கடைசி வரைக்கும் அங்கேதானே இருக்கணும். அதை செஞ்சதுக்கு நடிப்புன்றாங்க சார். இப்ப அதை பார்த்துட்டு பார்க்காம போக சொல்றீங்களா, இல்ல நீங்க கண்ணுக்கு முன்னாடி கொண்டு காமிச்சாலும் கண்ணை மூடிக்கிட்டு பேசாம கடந்து போக சொல்றீங்களா, என்னதான் பண்ண சொல்றீங்க? அவர் நடிப்புன்றாங்க. அவர் ஆக்ஷன் எடுத்தது தப்பா, அதை அப்படியே விட்டுட்டு போயிருக்குன்னு ஆசைப்படுறீங்களா? இவருன்னு இல்ல, ஐயா மோடிக்குமே இதேதான் நிலைமை. ஆனா பரவாயில்ல, இவராவது ஆக்ஷன் எடுக்கிறது. அங்கே அதுக்கெல்லாம் வந்து ரியாக்ஷனே வந்து ரொம்ப லேட்டா தான் வருது. இப்போ இங்க ஒண்ணு இல்லை, அந்த அண்ணா யூனிவர்சிட்டி எடுத்துக்குவோம், அஞ்சே மாசத்துல வழக்கம் முடிச்சுட்டாங்க. அஞ்சே மாசத்துல அண்ணா யூனிவர்சிட்டி ஆச்சு, அரக்கோணம் என்ன ஆச்சுன்றாங்க. ஓ, இவர் என்ன நீதிபதியா இல்ல கோர்ட்டா ஜட்ஜா? அவங்க எவ்வளவு தூரம் வேகமா போலீஸ் ப்ராசஸ் பண்றாங்களோ ஜட்ஜ் அதுக்கான எவிடன்ஸ் அங்கே ஆப்போசிட்ல இருக்கிறவங்க எல்லாத்தையும் கேட்பேன், ஐயா டைம் கொடுங்க நான் நிரூபிக்கிறேன்பா. கொடுக்காமலாம் இருக்க முடியாது. இந்த மாதிரி ஒவ்வொன்றையும் அவர் கண்ணுக்கு உண்மையில எனக்கு இந்த இடத்துல தான் அவர் நினைச்சு ரொம்ப பாவமா இருக்கும். ஒவ்வொன்றும் அவர் கண்ணுக்கு போய் தான் மறுபடியும் திரும்பி வந்து சரியானுமா? அவர் கைப்படாம அவர் கண்ணு படாம சரியானா அவர் ஏதாவது கோச்சுக்கு வர என்ன, ஏன் என்கிட்ட இதை சொல்லல, ஏதாவது கேட்பாரா என்ன, இல்ல அப்படி எதுவும் வந்து ரூல்ஸ் கீல்ஸ் போட்டிருக்காரா என்ன ஐயா? இனிமே எதுவா இருந்தாலும் ஒண்ணும் இல்லை, ஆஹ் சைடுல வந்து சிக்னல்ல வந்து ஒரு பல்பு மாத்தினாலும் என்கிட்ட சொல்லிட்டு தான் நீங்க மாத்தணும் அப்படி ஏதாவது சொல்லியிருக்காரா என்ன? நீங்களா செஞ்சாலும் அவர் சந்தோஷம் தானே படும். ஆனா எவனும் செய்ய மாட்டேன்றாங்க. பிரச்சனை அதான். அவர் கண்ணுக்கு போனுச்சுன்னா உடனே முடிஞ்சிடும், எப்படின்றதுக்குள்ள முடிஞ்சிடும். ஆனா அவர் கண்ணுக்கு போக விடாம பாத்துக்கிறதுல இவங்க கண்ணும் கருத்துமா இருக்காங்க. அதனால தயவு செய்து யாரும் அவங்கள குற்றம் சொல்லாதீங்க. மேல இருக்க அவங்களுக்கும் வந்து நசுக்கணும் பிதுக்கணும் அப்படிலாம் ஆசை இருக்காது. என்ன பிரச்சனைன்னா ஒரிஜினாலிட்டி, இங்க கிரவுண்ட் லெவல்ல என்ன நடக்குது அப்படின்றத அவங்களுக்கு ஒழுங்கா அதை அவங்க கன்வே பண்ண மறந்துடுறாங்க. அவ்வளவுதான். அதை பண்ண விட மாட்டேன். ஐயா மோடிக்கு இதே நிலைமையாத்தான் இருக்கு. அதை பார்த்துட்டு ஐயா அவர்கிட்ட போய் சொல்லுவாங்க, உங்க ஆட்சியில எல்லாருமே வயிறு புடைச்சு வீங்கி போயிருக்காங்க, அந்த அளவுக்கு சந்தோஷமா மகிழ்ச்சியா இருக்காங்கன்னா என்ன பண்ண முடியும்? அதே மாதிரி அவர் கண்ணுக்கு முன்னாடி காட்டுறவங்களையும் அதே மாதிரி காட்டிடுறாங்க. அவரு இதுதான் இந்தியா போல அப்படின்னு நம்பி போயிடுறாரு. அவரும் அப்படித்தான் இருக்காரு, இவரும் இப்படித்தான் இருக்காரு. இருந்தாலும் யாராச்சும் ஒருத்தர் நல்ல காரியங்கள், அதாவது நம்ம செய்யணும்னு நினைக்கிற விஷயங்களை ஒருத்தவங்க செஞ்சாங்கன்னா தயவு செய்து அவங்கள தட்டி தட்டி அடிச்சு தர மட்டத்துக்கு இறக்கிறாதீங்க. அவங்களும் பாவம் தானே, சரியா?